கார்பரேஷனும் நாங்கள் வாபஸ் வாங்க சொல்கிறோம் அவங்க வாங்க மாட்டுறாங்க அவங்க வாங்கிட்டாங்கன்னா நாளைக்கே நாங்கள் வண்டி அனுப்பிச்சிடுவோம் இப்போ இப்போ டிக்ளர் பண்ணிவிடுவோம் ஸ்ட்ரைக் இல்லை ஸ்ட்ரைக் இல்லை சாரி ஸ்ட்ரைக் கிடையாது

நாங்கள் என்ன சொன்னால் எங்களுக்கு எந்த காலகட்டத்திலையும் புடிசருக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு நினைக்கிற இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரே ஒரு ஆள் யாருன்னா அவ்வளோ ரெண்டு மட்டும்தான் என்னால் அழுத்தமாக சொல்ல தெரியும் சார் இது வரைக்கும் நாங்கள் அந்த ஸ்ட்ரைக்கு இது வரைக்கும் நாங்கள் அவங்களுக்கு உதவி கொடுக்க மாட்டோம் இப்படிலாம் தள்ளப்பட்டதே இல்லை இதுக்கு தள்ள வச்சுட்டாங்க சார் எங்களுக்கு பணமாக நிறைய நஷ்டம்லாம் வந்திருக்கு சார் ஓகே நஷ்டம்னு சொல்லுவோம் நஷ்டம் ஆயிருக்கும் அவங்களுக்கு வந்து நாங்கள் பணம் பண்ணி லாஸ்ட்டில் எங்களுக்கு பேமெண்ட் வராமலாம் இருந்திருக்கு அதை எக்ஸ்கியூஸ் பண்ணி படம் ரிலீஸ்க்கு நாங்கள் அவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம் அதனால் ப்ரொடியூசருக்கும் தெரியும் நாங்கள் என்ன உதவி அவங்களுக்கு பண்ணியிருக்கோம்னு யாரும் வந்து எங்களுக்கு வந்து இது பண்ணுறது எங்கள் கஷ்டத்தையும் அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் சார் பேசுகிறோம் இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதாவது இதுக்காக ஒரு வாரம் சில நாள்லாம் தூக்கம் கிடையாது இன்னைக்கு அண்ணன் வந்து இன்றைக்கி தாராளமாக ஒன்று சொல்கிறாரு என்னையை பொறுத்தருக்கு இருக்கிற இதுக்கு வந்து என்ன பேசுகிறதுன்னு தெரில நாங்கள்லாம் இங்கே வந்து எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவங்கவுங்க கஷ்டம் யாரும் வந்து சார் சும்மா காசு எடுத்துகிட்டு வரணும்ல சார் எல்லாேருக்கும் கடன் வாங்கி தான் சார் போட்டிருக்கோம் எல்லோரும் கடன் வாங்கி போட்டிருக்கோம் வட்டி கட்டுறோம் எல்லாமே இருக்குது நாளைக்கு இந்த எக்யூப்மெண்ட் போகலன்னா எங்களுக்கு அந்த காசு வட்டி கட்ட முடியாது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதையும் மீறி நாங்கள் வரோம் நாப்போ யோசிச்சு பாருங்கள் எங்களோட பொருளுக்கு எக்யூப்மெண்ட்டுக்கு நான் ஆள் இல்லைன்னா என்ன சார் பண்ண முடியும் அது சாத்தியமா சார் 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 கண்டிப்பா இருக்கு அது அவங்க தான் சார் புரியணும் அவங்க என்ன சொல்றாங்க எங்க மேல என்ன டைவர்ட் பண்றாங்கனா எங்களுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை அவங்க பண்ணுற ஸ்ட்ரைக்குக்கு இன்றைக்கி இப்போ சாயங்காலத்தை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணோம் காலிலேருந்து ப்ரொடியூசருக்கெலாம் இன்ஃபார்ம் பண்ணோம் காலில் இப்போ வர நியூஸ் என்னென்னா இப்போ எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்பில் பரப்பிக்கிட்டு இருக்காங்க லைட்மேன் யூனியனோ அவர் சுவாமிநாதன் செக்ரட்டரியும் என்னென்னா எங்களுக்கும் அவங்களுக்கும் இந்த பிரச்சனை இல்லை அவங்களுக்கு லைட் அண்ட் லைட்டு வேறு எதாவது பிரச்சனை இருக்கும் அதில் தான் பண்ணுறாங்க சும்மா இப்போ பேருக்கு லைட்டை இங்கே லைட் மேனை இழுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வேறு தூண்டுதெல்லாம் தூண்டுறாங்க ப்ரொடியூசர் சார் மெசேஜ் கொடுத்துருக்காங்க சார் நம்ம ப்ரெஸ் மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்த மெசேஜ் என்னென்னா சின்னத்திரை திரை தயாரிப்பாளர்களை பேசி சின்னத்திரை திரை தயாரிப்பாளர்கள் அவங்க கூட பேசியிருக்காங்க நாங்களும் சின்னத்திரை தயாரிப்பில் கூட சில விஷயங்கள் பேசியிருக்கோம் பட் என்னன்னா நீங்கள் வந்து ஷூட்டிங் வச்சுக்கிறவங்க வச்சுங்க அதுக்கு வந்து நாங்கள் அவுடோருகிட்ட சப்ளை பண்ணுறோம் என்ற மாதிரி இப்போது இது இருக்கு இருக்கு அது கொஞ்சம் ஏத்தரா மாதிரி இருக்கு அவங்களே கொண்டு வரஸ்க்கு சின்ன தர ப்ரொடியூசர்க்கு வெளியில சார் அவங்களுக்கு மூணு யூனிட்டுக்கு ஆள் அனுப்பிச்சத பிரச்சினை முடிஞ்சு போச்சு சார் அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை நம்ம எப்பனாலும் பேசிக்கலாம் சார் நாங்கள் வந்து அவங்களுக்கு அந்த அவுடோர் அதாவது லைட்மேன் யூனியனுக்கோ டெக்னீஷியன் அதை சார்ந்த தாய் சங்கம் பெப்சிக்கோ நாங்கள் வந்து எப்பயுமே வந்து விரோதத்தை நினைக்கவே மாட்டோம் நினைக்கவும் கூடாது ஓகேங்களா அவங்க எங்களோட இணைஞ்சிருக்காங்க நாங்களும் அவங்களோட இணைஞ்சு தான் இருக்கோம் இப்போவும் சொல்கிறேன் நாளைக்கு இந்த ஸ்ட்ரைக் வந்து வாபஸ் வாங்குற இந்த பொருள் உதவி நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னால் நாங்கள் நான் நம்பரை வச்சு வேலை பார்க்க போறோம் இல்லையே அதே பழைய ஆட்கள் தானே வந்து வேலை பார்க்க போறாங்க சார் இது எல்லா உறுப்பினரும் எடுக்கிற முடிவில்லை சார் தான் சுயநலத்துக்காக ஆமாம் இருக்கலாம் இல்ல அவங்கள ப்ரெஷர் பண்ற சில தலைவர்களாக இருக்கலாம் அது யாருன்றது எங்களால் எங்களுக்கே அது வந்து ஒரு தான் இருக்கு புரியாத நான் அப்படின்னு நடந்துட்டு தலைவர்னு சொல்லலாம் ஓ பெப்சி தலைவர் செல்வமணியா தான் சொல்கிறார் அப்படின்னு இல்லை இது வந்து நாங்க வந்து யார் வேணாலும் இருக்கலாம் ஆனா அவங்க வந்து ப்ரெஷர் பண்றாங்க இந்த லைட்மேன் லைட்மேன் இருக்கு சார் வேலை பார்க்கணுன்றாங்க சார் அவங்க கேட்குறது என்னென்னா எங்கள் யூனியன் பண்ணுற பிரச்சனை அவங்க இப்படி நாங்கள் பண்ணோன்னா எங்கள் காடை உருவுறாங்க நீ அவன் அந்த யூனிட்டுக்கு போனால் காடை உருவிடுவோம் உன்னை சஸ்பெண்ட் பண்ணுவோம் உன்னை இது பண்ணுவோன்றாங்க சஸ்பெண்ட் பண்ணுறது பிரச்சனை இல்லை அவங்கள கா யூனியனை விட்டு தூக்குனா அவங்களுக்கு வர அவங்க பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் சார் அவங்களுக்கு வர வேண்டிய காசு வரல அந்த அமௌண்ட்டு போயிடுது அப்படின்னு பயப்படுறாங்க அந்த ஒரு காரணத்துக்காக அவங்க நெருக்கடியில் அவங்க வந்து வேலைக்கு பார்க்குறாங்க சார் யார் எந்த படத்துக்கு யார் இறக்கணுமோ இந்த ப பத்து சீரியலுக்கு அவங்க இறக்குனாலும் நாங்கள் இந்த முடிவில் இருக்கோம் சார் ஸ்ட்ராங்காக தான் இருக்கோம் சின்ன படங்களுக்கு எல்லாருக்கும் சார் எங்களுக்கு எல்லா படமும் ஒரே படம் தான் சார் சார் இன்னொரு பிரச்சனை அதாவது என்னென்னா இப்போது அந்த ஒரு மெசேஜ் முன்னாடி பாஸ் பண்ண இல்லைங்களா இப்போ அவுட் ஓனர் இருக்காங்க இப்போ நாளைக்கு வந்து யாராவது வரலைன்னா நீங்கள் ஷூட்டிங் வச்சுங்க நாங்கள் அவுட் ஒன்ட்டு அனுப்புகிறோன்றாங்க அப்போ கூட அந்த அவுட் போகிறது நம்ம அவிடன்ட்டு இருந்தால் தானே போவோம் அதுக்கு அவங்களால தானே வந்து வேலை பார்ப்பாங்க இப்போ அவுடன்ட்டே வேணாம்னுவிட்டால் அதுலேயும் நம்ம அவுட் யாரோ ஒருத்தங்க போய் வேலை செய்தாலும் அவங்க தானே அது ஆ சார் அப்படி தான் சார் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் பண்ணுறோம் ஆனால் அதை வந்து வேறு மாதிரி திணிச்சு இது இது எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது எதுக்காக பண்ணுறாங்கன்னு தெரிய உடைச்சுலாங்க சார் அதாவது ஒவ்வொரு நாளும் இந்த ப்ரோக்ராம்ன்றது உங்களுக்கு அனைவருக்கும் மீடியாவில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அதாவது வந்து சாதாரண விஷயம் இல்லை சார் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நாளைக்கு போகிற ப்ரோக்ராமுக்கு என்னென்ன வேணுன்றத சொல்லுவாங்க நைட்டு பத்து மணிக்கு ஒருத்தர் ஃபோன் போட்டு இது வேண்டாம் அது வேணும்னு அது மறுபடியும் காலையில் போனோடனே இது கேன்சல் பண்ணிவிட்டு வேறு பொருள் கொடுப்போம்னாங்க இதில் ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா எனக்கு லைட்மேன் வரல எனக்கு டெக்னிஷியன் வரல எனக்கு ஃபோக்கஸ் பில்லர் வரல இதுக்கெல்லாம் யார் காரணம்னா எங்கள் தலையில் தான் வரும் ஏன்னா அவங்க யாருமே நம்ம ஆட்கள் இல்லைன்றதை அவங்களே சொல்கிறாங்க நாங்கள் சொல்லலை தான் ஆள் இல்லைன்னு அவங்களே சொல்கிறாங்க ஆனால் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தாலும் என்னை புக் பண்ணுற புடிசராக இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற கேமராமேனாக இருந்தாலும் யாருக்கு வருது கரெக்டாக எங்களை தான் வராங்க அந்த லைட்மேன் ஏன் வரமாட்டேங்கிறாங்க ஏன் ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க எல்லாத்துக்கும் நாங்கள் தான் பதில் சொல்கிறோம் அவங்க எங்கள் எங்கள்கிட்ட எங்கள் பேச்சை கேட்குறது நீங்களே சொல்கிறோம் எங்கள் பேச்சை அவங்க வந்து எங்களை இப்போ ஆமாம் ஆமாம் சார் இங்கே வளசுகிற வாக்கத்தில் சார் அவர் வந்து நான் மெம்பர்ஸை வச்சு எடுக்கிறவர் சார் ஒரு ப்ரொடியூசர் கம் ஆர்டிஸ்ட் சிவிக்குமார் குமார் சார் டைரக்ஷனில் வந்து ஒரு படம் இருக்காங்க சார் அவர் எங்கள் யூனியன் வந்து அவர் ஒரு ப்ரொடியூசர் கம் ஆர்டிஸ்ட் ஒரு யூனிட்டும் வச்சுருக்காரு அவர் எப்போதுமே கொஞ்சம் நான் மெம்பர்ஸை வச்சு தான் அவங்க பண்ணுவாங்க ரெகுலராக அவரோட ஸ்டூடியோ ஓப்பனிக்கு செல்வமணி சாரும் பாரதி ராஜா சாரும் தான் வந்து திறந்தாங்க இங்கே இது வட பண்ணியில் அப்படி இருக்கும்போது அவர் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டுருக்க வேறு ஒருத்தர் பட் இந்த இஷ்யூ எல்லாம் பெருசாகவும் அவங்க ஸ்பாட்டுக்கு போய் அந்த லைட்டை உடச்சு அவங்கள வெளில வர வச்சு அந்த நான் நம்பரை போட்டு நீ எப்போ வேலை பார்ப்பேன்னு அவனை அடிச்சு சார் இன்றைக்கி யாருக்கு சார் உரிமை இருக்குது அடிக்கிறது பிரச்சனை என்னென்னா சார் அவங்க மூணு மணி நேரம் இந்த பஞ்சாயத்து போனதுனால அவங்க ஷூட்டிங் நிற்கக்கூடாதுன்றதுக்காக கண்டினியூ பண்ணி ஷூட் பண்ணிட்டாங்க சார் அன்னைக்கு பண்ணலை சார் அடுத்த நாள் வந்து தான் எங்கள்கிட்ட சொன்னாங்க அதுக்கப்புறம் தான் நாங்கள் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கோங்க சார் எங்கள்கிட்ட கேட்டாங்க சார் எங்கள்கிட்ட கேட்டதுக்கு நாங்கள் இதெல்லாம் சொல்லி சொல்லியாச்சு அவங்க சைட்லேயும் அங்கே பேசியிருக்காங்க போல் ஏன்னு சொன்னால் லைட் மேன் ஒருத்தர் என்ன எங்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களான்ற ஒரு விஷயம் வந்தது அந்த ப்ராசஸ் அப்படியே போகுது சார் இன்னும் அது வந்து அடுத்த இதுக்கு போகலை சார் சார் பாதியில் நிற்கிதுன்னு இல்லை நாளைக்கு படமே அத்தனை படம் ஸ்டார்ட் ஆகுது சார் புதுசாக ஆரம்பிக்கவேங்க சார் பேராக இன்னும் எதுன்றது நம்மளுக்கு தெரில சார் பாதி புது படத்துக்கு பேராக இன்னும் வைக்கலை பட் எல்லார் படமும் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகுது யூனிட் அவுட்டோரில் நடக்கிற எந்த யூனிட்டையும் நாங்கள் வந்து தடை பண்ணலை சார் அது வந்து பெரிய லாஸ் ஆகும் அதனால இங்க சென்னையில் நடக்கிற இதுக்கு மட்டும் நாங்கள் மொத்தமாக நம்புறோம் சார் நம்பி தான் இருக்கும் இல்லை சார் இனிமே ட்ரை பண்ணுறோம் சார் பண்ணணும் சார் பண்ணி தான் சார் ஆகணும் இங்கே தமிழர்களுக்கு வாழ்வுன்ற ஒரு இது வரும்போது எனக்கு ரொம்ப அதுதான் ரொம்ப வே அது வேடிக்கையாக சொல்றதா இல்லை ரொம்ப கஷ்டப்படுறது சார் ரொம்ப எல்லாரும் கஷ்டப்படுறோம் என்னன்னா தமிழர் தமிழர்னு பேசுகிறாங்களே தவிர அந்த உணர்வு வந்து சும்மா மீடியாக்காக சொல்கிறாங்க அவ்வளோதான்